இந்த அரசின் நிலையை பார்த்து இன்றைக்கு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். கும்பகர்ண தூக்கத்திலே தூங்கி கொண்டிருந்தது இன்னும் ஒரு படி மேலே கும்பகர்ண தூக்கம் என்பதை சொல்ல 6 மாதம் தூங்கி 6 மாதம் விழித்து விடுவார்கள். ஆனால் இங்கே கண் விழிக்காமலே ஆழ்ந்த நித்திரையிலே உறங்கிக் கொண்டிருந்த திமுக அரசு வெயிலின் உக்கிரம் உச்சத்திலே இருந்த போதெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது ஆழ்ந்த நித்திரையிலே இருந்து விழித்தெழுந்து இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதை பார்க்கிற போது நமக்கு சிரிப்புத்தான் வருகிறது. இந்த அரசினுடைய அறிவிப்பு இதை பைத்தியக்காரத்தனம் என்று எடுத்துக்கொள்வதா அல்லது முட்டாள்தனமானது என்று எடுத்துக்கொள்வதா? அரசுக்கும் இப்போது இருக்கிற திமுக அரசுக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த 10,000 கோடி எப்போது தமிழ்நாட்டு மக்களுடைய நீர் மேலாண்மைக்காக வழங்கப்படும், ஏரி குளங்கள் பாதுகாக்கிற சிறப்பு திட்டம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார். மக்களிடத்திலே விவசாயிகளிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற குடிமராமத்து திட்டத்தையே இன்றைக்கு அவர்கள் குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது விவசாயிகளை வஞ்சிக்கிற ஒரு அரசாக நாம் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு சிரிப்பு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. இந்த அறிக்கை படித்தவர்கள் எல்லோருக்கும் இந்த அரசின் நிலையை பார்த்து இன்றைக்கு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த அரசினுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழகத்திலே வெயிலின் உக்கிரம் உச்சத்தில் இருந்த நாட்களிலே இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்த போதெல்லாம் கும்பகர்ண தூக்கத்திலே தூங்கி கொண்டிருந்து இன்னும் ஒரு படி மேலே கும்பகர்ண தூக்கம் என்பதை சொல்ல 6 மாதம் தூங்கி 6 மாதம் விழித்து விடுவார்கள். ஆனால் இங்கே கண் விழிக்காமலே ஆழ்ந்த நித்திரையிலே உறங்கிக் கொண்டிருந்த திமுக அரசு வெயிலின் உக்கிரம் உச்சத்திலே இருந்த போதெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது ஆழ்ந்த நித்திரையிலே இருந்து விழித்தெழுந்து இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதை பார்க்கிற போது நமக்கு சிரிப்புத்தான் வருகிறது. அல்லது இந்த அரசையும் மக்களையும் நினைத்து, இந்த மக்கள் படுகிற பாடை நினைத்து நமக்கு கண்ணீர் தான், அழுகை தான் வருகிறது. ஆனால் தமிழக அரசு என்ன சொல்லி இருக்கிறது? சென்னையிலே வெப்பம் அதிகமாக இருக்கிறது, ஆங்காங்கே கோடை மழை பொழிந்தாலும் கூட தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு அவர்கள் கொடுத்திருக்கிற அறிவிப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், திருமணம் தாலி கட்டி முடிந்ததற்கு பிறகு நாங்க மாப்பிள்ளை பார்க்க போகிறோம் என்று யாராவது சொன்னால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான முட்டாள்தனமான ஒரு அறிவிப்பாக இருக்குமோ, அதுபோல இந்த அரசினுடைய அறிவிப்பு இதை பைத்தியக்காரத்தனம் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது முட்டாள்தனமானது என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதை எடுத்துக்கொள்வதா, அல்லது காலதாமதத்தினுடைய அடையாளம் என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது காலம் கடந்த பின்பு விழித்துள்ளது என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது ஆழ்ந்த நித்திரையிலிருந்து எழுந்தது தூங்கி எழுந்திருக்கிறார்கள் இப்போதுதான் என்பதை எடுத்துக்கொள்வதா? சுட்டரிக்கிற வெப்ப அலை சலனத்திலே ஹீட் ஸ்ட்ரோக் என்று தொழிலாளிகள் தங்கள் உயிரை பறிகொடுத்த போதெல்லாம் தூங்கி கொண்டிருந்த இந்த அரசு இன்றைக்கு கோடை மழை பொழிந்து இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை துவங்குகிற அறிவிப்பு வந்ததற்கு பிறகும் இந்த அறிவிப்பை கட்டுமான தொழிலாளர்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு விதித்தால், இந்த கட்டுப்பாட்டுக்கான அறிவிப்பும் இது செயல்முறைக்கு வருவதற்கான நிலையும் நாம் பார்க்கிற போது அரசுக்கும் இப்போது இருக்கிற திமுக அரசுக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. அரசுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் திமுக அரசுக்கும் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த அறிவிப்பு வெளியே நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் மக்கள் மீது உண்மையிலே அக்கறையோடு இருக்கிறாரா, மக்கள் நலன் சார்ந்திருக்கிற திட்டங்களினுடைய விவரங்களை கேட்டு அறிந்து கொள்கிறாரா, அல்லது இன்றைக்கு ஒரு பொம்மையாக முதலமைச்சராக அவர் செயல்படுகிறாரா என்பதுதான் இந்த அறிவிப்பு இன்றைக்கு நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது, சிரிப்பை ஏற்படுத்துகிறது. தொழிலாளர்களுடைய நிலையை பார்த்து நமக்கு அழுகை வருகிறது என்பதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கு இல்லை. இதே திமுகவுடைய முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பிலே 10,000 கோடியிலே இன்றைக்கு பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லி 3 ஆண்டுகளுக்கு மேலே அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து விட்டார்கள். இன்னும் இந்த 10,000 கோடி எப்போது தமிழ்நாட்டு மக்களுடைய நீர் மேலாண்மைக்காக வழங்கப்படும், ஏரி குளங்கள் பாதுகாக்கிற சிறப்பு திட்டம் வரும் என்று எதிர்பார்த்திருக்கின்றார்கள். 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 200 தடுப்பணைகள் கட்டப்படும் என்று இந்த தேர்தல் அறிக்கையிலே, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் ரூபாய் 10,000 கோடி ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் உருவாக்கப்படும் என்றும், அதே போல ரூபாய் 2000 கோடி செலவில 200 தடுப்பணைகளை கட்டுவோம் என்றும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் இன்றைக்கு இதை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, மக்களிடத்திலே, விவசாயிகளிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற குடிமராமத்து திட்டத்தையே இன்றைக்கு அவர்கள் குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இது விவசாயிகளை வஞ்சிக்கிற ஒரு அரசாக நாம் இருக்கிறது. காலம் கடந்ததற்கு பின்னே பட்டப்படிப்பு படிக்கிற மாணவனுக்கு எல்கேஜி அட்மிஷன் கொடுத்திருக்கிறோம் என்று மார்தட்டி கொண்டால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான அறிவிப்போ. பட்டப்படிப்பு படிப்பதற்கு தகுதியான மாணவனுக்கு எல்கேஜி அட்மிஷன் நாங்கள் இலவசமாக கொடுத்திருக்கிறோம் என்று அறிவிப்பு வெளியிட்டால் அது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமான அந்த அறிவிப்பாக பார்க்கப்படுமோ, அப்படித்தான் இன்றைக்கு வெப்ப சலனம் கொளுத்தி எடுத்து உக்கரத்தின் உச்சத்திலே இருந்து தொழிலாளர்கள் ஹீட் ஸ்ட்ரோக்கால் உயிரிழந்த போது அறிவிக்க வேண்டிய அறிவிப்பை இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்குகிற இந்த வேளையிலே அறிவிப்பு வெளியிட்டு கட்டுப்பாடுகளை அறிவித்திருப்பது என்பது இன்றைக்கு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். ஆகவே ஆழ்ந்த நித்திரையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது, செயலிழந்து இருக்கிறது திமுக அரசு என்பதற்கு இந்த அறிவிப்பே ஒரு சாட்சியாக இருக்கிறது. இந்த அரசினுடைய தாக்கம், இந்த அரசினுடைய செயல்படாத நிலையின் தாக்கம், இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தாக்கம், இந்த வெயிலின் வெப்ப சலனத்தின் தாக்கத்தை விட உயிர் பறிக்கிற தாக்கமாக திமுக அரசின் நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அக்கறை இல்லாத தன்மை வெளிப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி இதையெல்லாம் தீர்ப்பதற்கு முன்வருமா இந்த அரசு என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.